நான்
இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா மூவாயிரம் காம்போ சொல்லுவாங்க, ஃபேமிலி காம்போ.
ஓ சரிங்க.
இதில் வந்து மொத்தம் நாற்பத்தி எட்டு ஐட்டம் இருக்குது. நாற்பத்தி ஏழு ஐட்டம் அந்த வெடி பாக்ஸு ப்ளஸ் இது சேர்த்து கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம் நாங்கள்.
மூ
டாப்கான் ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம்.
ஓ சரி.
ஹெலிகாப்டர் ஒரு பாக்ஸு, ஹெலிகாப்டர்
ஹெலிகாப்டர். ஓ சரி.
ஃபோர் இன்ட்டு ஃபோர் வீல் ஒன்று,
ஆ
ஐசிஹெச்னு சொல்லுவாங்க, ஷார்ட் ஐட்டம் இது ஒன்று, ரேசர் பன்னெண்டு ஷார்ட் இது வந்து, கலர் ஸ்மோக்கு,
ஓ சரிங்க. ஆமாம், கலர் ஸ்மோக்கு.
கலர் ஸ்மோக் ஒரு பாக்ஸ், பேப்பர் பாம்பு ஒன்று கொடுக்குறோம்.
ஓ ஓ சரிங்க.
ஃப்ளவர் பாட்ஸில் அசோகா ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம்.
ஓ
இது கலர் கோட்டி ஒன்று கொடுக்குறோம். பேபி ராக்கெட் ஒரு பாக்ஸு, கார்டுன்னு ஒரு பாக்ஸ், பீகாக் பதர் ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம். கலர் பட்டர்ஃப்ளை ஒன்று, ட்விங்க்லிங் ஸ்டார், பீகாக் சில்வர் ஒன்று கொடுக்குறோம்.
ஓ
பேரட்டில் ஒன்று, ஜல்லிக்கட்டுல ஒரு பாக்கெட்டு, கும்கியில் ஒரு பாக்கெட்டு, கோடு லட்சுமியில் ஒரு பாக்கெட்டு, பாகுபலியில் ஒரு பாக்கெட்டு, சக்கரம் அசோகாவில் ஒரு box, five in one match box ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம். ஸ்பார்க்லர்ஸ் வந்து ஏழு சிஎம்ல கலர் கொடுக்குறோம். பதினஞ்சு சிஎம் எலக்ட்ரிக்கில் ஒன்று கொடுக்குறோம். ஜாய் சீரியஸ் வந்து எல்லோ ஒன்று கொடுக்குறோம். ஃபைவ் ஃபைட்டர் வந்து ஏரா ஒன்று கொடுக்குறோம். ஏழு சிஎம்ல எலக்ட்ரிக்கில் ஒன்று கொடுக்குறோம். சோட்டா பேன்சி ஒரு பாக்ஸ், முப்பது சிஎம்ல எலக்ட்ரிக்கில் ஒன்று, மெர்க்குரி டார்ச் ஒன்று, டிக்கெட் ஒரு பாக்ஸ், டிஜிடி பாக்கெட் நூறு பீஸு, ரெண்டு பாக்கெட், ஆட்டோ பாம் ஒரு பாக்ஸு, புல்லட் பாம் ஒரு பாக்ஸ், குட்டை பதினஞ்சு சாட்டு இது ஒரு பாக்ஸ்.
ஓ ரெண்டு பாக்கெட். ஆ சரி. ஓகே.
இதோட சேர்த்து இந்த கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம் நாங்கள்.
கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று ஃப்ரீ. அதில் மொத்தம் எத்தனை ஐட்டம் இருக்கும்?
ஃப்ரீ. இதில் மொத்தம் இருபத்தி ஒரு ஐட்டம் இருக்கும்.
இருபத்தி ஒரு ஐட்டம் ப்ளஸ் இது ஒன்று ஃப்ரீ, நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தி ஏழு ப்ளஸ் இது ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே. இதுதான் உங்கள்கிட்ட ரொம்ப.
மூவாயிரமோட காம்போ இது எங்களோட
ஓகே. இது ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லாம் கொடுத்துருவீங்க.
எல்லாமே கொடுக்குறோம் நாங்கள்.
இது டெலிவரி.